தற்போது பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் Bigg Boss நிகழ்ச்சியில் ஆரவின் செயல் ஓவியா ரசிகர்களிடையே கடுமையான கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. தன்னை ஒரு ஆணழகன் என நினைத்து கொண்டு ஆரவ் செய்யும் ஒவ்வொரு செயலும் மக்களிடையே வெறுப்பை உண்டாக்கி வருகிறது. நேற்றைய நிகழ்ச்சியில் ஓவியா மசாஜ் செய்யும் போது கடுப்பான ஆரவ் இன்று ஜூலி தலையையும் காயத்ரி கையையும் மசாஜ் பண்ணுவதை என்ஜாய் பண்ணி கொண்டிருப்பது போல இன்றைய ப்ரோமோவில் காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஓவியா ஆரவிடம் கெஞ்சுவது போலவும் ஆரவ் ஓவியாவை அனைவர் முன்னிலையிலும் உதாசீனப்படுத்திவிட்டு செல்வது போலவும் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பிந்து மாதவி ஓவியாவிடம் சென்று முடியை தூக்கி காட்டி இது உனக்கு தேவையா என கேள்வி கேட்பது போல் இன்றைய ப்ரோமோவில் காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிந்து மாதவி ஆரவை மயூருடன் ஒப்பிட்டு சுட்டிக்காட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Penna, you want to make a scene?
சத்தியமா சொல்ற ஓவியா, இது உனக்கு தேவையா?
Penna, you want to make a scene?
சத்தியமா சொல்ற ஓவியா, இது உனக்கு தேவையா?
மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.